இப்போ rahul gandhi வந்து யூஎஸ் போயிருக்காரு. அவர் அங்கே போய் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு எதிராக நிறைய கருத்துக்களை வெளிப்படுத்துறாரு. இதனால் அவர் என்ன ஸ்டாண்டர்ட் எடுக்கிறாரு நீங்கள் நினைக்கிறீங்க?
சின்ன பிள்ளைத்தனமாக தான் பண்ணுறாரு அவர். ஐம்பத்தி நாலு வயசானாலும் வந்து இன்னும் பப்பு மாதிரி தான் அவர் பண்ணிருக்கார் அவர். அமித்ஷா அவர்கள் ரெண்டு நாள் முன்னால் வந்து அறிக்கையை கொடுத்துருக்காரு அவர். இது ரொம்ப ஆபத்தான விஷயம்.
சொல்றீங்கன்னா அமித்ஷா வந்து எதிர்கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டீங்க. இது வந்து நீங்கள் பதிலடி கொடுத்துருக்க வேணாமா?
இல்லை இல்லை,
அண்ணாமலை வந்து இந்த நேரத்தில் வந்து லண்டன் போனது வந்து எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
கண்டென்ட்டே இல்லாமல் அலையிறாங்க. இவங்களா ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி ஒன்றுமே இல்லாத மகாவிஷ்ணு மா மேட்டரை வந்து பூதாகரமாக்கி அது ஒரு பெரிய தேச குற்றம் மாதிரி சொல்லி ஒரு விஷயத்தை வந்து டெமோக்ராட்டிக்காக உட்காந்து பேசணும். இதில் எங்கே பேச விடுறாங்க இவங்க?
அப்போ திமுக வந்து கருத்து சுதந்திரத்துக்கு இடம் கொடுக்க வரலன்னு சொல்கிறீங்களா?
யார் சொன்னது?
ஆனால் தமிழக பாஜக அரசியல் வந்து அண்ணாமலை சுற்றியே இருக்குது. அண்ணாமலை தாண்டி தலைவர்கள்லாம் இல்லையா?
நான் முதல்ல இந்த இன்டர்வியூ ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, திராவிட கட்சிகள் உடையும்.
வணக்கம். உலக அரசியலிருந்து தமிழக அரசியல் வரை பிரபலமாக பார்த்துக்கிட்டு வர நம்ம TM Infotainment சேனலுக்கு இன்றைக்கி சிறப்பு விருந்தினராக வந்திருக்கவர் திரு ரங்கநாயகலு. வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். முதல்ல TM Infotainment நேயர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுடைய இந்த சேனல் வந்து மக்களிடையே வில்லேஜ் லெவலில் up to the root level வரை போகணுன்ட்டு நான் வந்து வாழ்த்துறேன்.
Okay okay thank you sir. Sir, இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க பாஜகவோட உறுப்பினர் சேர்க்கை மும்முரமாக போயிட்டுருக்கு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
எல்லாரும் பார்க்குறாங்க, நான் பார்க்கறதுன்னு இல்லை, இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உலகத்திலேயே வந்து அதிக எண்ணிக்கை உறுப்பினர்கள் கொண்ட முதல் கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி. நம்மளுடைய ஆர்கனைசேஷன் அந்த ஃபார்மேட்டில் வந்து ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த உறுப்பினர் சேர்ப்பு வந்து புதுப்பித்தல் பண்ணணும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் ரெண்டாம் தேதி வந்து முதல்ல அவர் வந்து புதுப்பித்தாங்க, சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு. தொடர்ந்து வந்து நட்டா அவர்கள், மத்திய அமைச்சர்கள் நாடு முழுவதும் உலகம் முழுவதும் வந்து இந்த மெம்பர்ஷிப் இது பண்ணியிருக்காங்க, இந்த கேம்பெயினிங்கு. இதில் வந்து தமிழகத்துக்கு வந்து மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு கோடி இலக்கு கொடுத்துருக்காங்க. அதே விதமாக வந்து இந்த முழுமையாக வந்து இந்த உறுப்பினர் சேர்ப்புக்காக வந்து ஒரு குழு போட்டிருக்காங்க. அவங்க வந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போய் வந்து அந்த இலக்கை வந்து முடிப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பாராளுமன்ற தேர்தல் அப்புறம் வந்து மக்களுடைய எழுச்சி நாளுக்கு நாள் இன்னும் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அது இல்லாமல் வந்து இந்த மெம்பர்ஷிப் சேர்க்கக்கூடிய ப்ராசஸ் வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது. எண்பத்தெட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இருபது இருபத்தி நான்கு double eight double zero double zero two zero two four இதுதான் வந்து மிஸ்டு காலுடைய நம்பர். இதை கொடுத்தாங்கன்னா கொடுத்த ஒரு ஜஸ்ட் ஒரு டென் செகண்ட்ஸில் ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அந்த மெசேஜில் வந்து பாஜக உறுப்பினராக நீங்கள் இணைந்தீர்கள், அந்த உறுப்பினர் எண் வரும். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து ஒரு லிங்க் ஒன்று வரும். அந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணால் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கேஒய்சி மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ் வந்து அதில் என்டர் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து சேவ் பண்ணிட்டா அவங்களுடைய புகைப்படத்தோட சேவ் பண்ணாங்கன்னா டவுன்லோட் பண்ணால் வந்து டிஜிட்டல் கார்டே வரும். இது வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சவங்க வந்து எல்லாமே வந்து அதை இது பண்ணிக்கலாம். சப்போஸ் பட்டன் ஃபோன் வச்சவங்களுக்கு இல்லையா டிஜிட்டல் கார்டுன்னு அவங்களுக்கு இருக்குது. அப்போ எங்களுடைய நிர்வாகிகள் வந்து மாநிலத்தில் இருந்தாலும் சரி, கிளை தலைவராக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து உறுப்பினரை சேர்த்து உறுப்பினர் அட்டை, that is hard copy, அது கையோடு கொடுத்துட்டு அவங்க உறுப்பினராக சேர்க்குறோம். உண்மையிலே வந்து ரொம்ப எழுச்சியாக இருக்குது. மக்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய அந்த டார்கெட்ன்றது வந்து மக்களுடைய சப்போர்ட்டில் வந்து விரைவில் முடிவடையும் என்று நான் நம்புகிறேன்.
ஓகே சார், இல்லை இப்போ நீங்கள் மக்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்றீங்க. ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திமுகவோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் அதிமுக, பாஜக வந்து இங்கே எந்த அளவுக்கு டஃப் கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை அப்படி இல்லைங்க. இது வந்து நடந்த முடிந்த தேர்தலை வைத்து நீங்கள் பேசக்கூடாது. ஏன்னா திமுக எனக்கு பொறுத்தவரை வந்து உண்மையான வெற்றி இல்லை தான் சொல்லுவேன். நாற்பதுக்கு நாற்பது வெற்றி ஓகே, ஆனால் எத்தனை கட்சி கூட்டணி அது?
இல்லை சார், நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. ஆனால் பாஜக வந்து ஒரு இடத்துல கூட வரலையே கூட்டணி வச்சுமே
ஆ அப்படி இல்லைங்க. பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டிங் ஷேர் பாருங்கள்.
சார். அது வந்து பர்ஸ்
சென்னையில் வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ். இது வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இன்க்ரீஸ் ஆகுங்க. இப்போ வந்து எங்களோட இருபது இருபத்தாறு இலக்கே வந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, அதோட நிலைப்பாடு வந்து இப்போ இந்த மெம்பர்ஷிப்பில் எங்களுக்கு தெரியுது எந்த அளவுக்கு எங்களால் பண்ண முடியும்னு சொல்லி. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பாராளுமன்ற தேர்தலை வைத்துக்கொண்டு அசம்பிளி எலெக்ஷன் வந்து கேல்குலேஷன் பண்ண முடியாது. நல்லா கேட்டுக்கோங்க. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், திராவிட கட்சிகள் உடையும், ஆட்சியும் மாறும். இருபது இருபத்தாறு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் வந்து பிஜேபியோட தலைமையில் வந்து கண்டிப்பாக வந்து தமிழகத்தில் பாஜக வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு இடத்துக்கு செல்லும் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ rahul gandhi வந்து யூஎஸ் போயிருக்காரு. அவர் அங்கே போய் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு எதிராக நிறைய கருத்துக்களை வெளிப்படுத்துறாரு. முக்கியமாக பாஜகவை வந்து நிறைய விமர்சனம் பண்ணுறாரு. மோடி அரசுக்கு எதிராக வந்து நிறைய கருத்துக்களை தெரிவிக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காருன்னு ஒரு கருத்து நிலவுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் வந்து இந்திய கூட்டணியில் இருக்கிறவங்க தயவுசெய்து ஆர்எஸ்எஸ்ல ஜாயின் பண்ண சொல்லணும். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் பற்றி தெரியாமல் அவங்க வந்து வாய்க்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல கேட்டுக்கோங்க. அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய rahul gandhi பாராளுமன்ற உறுப்பினர். அவர் ஒரு அந்த பதவி ஏற்கிறப்ப வந்து ஒரு உங்களுக்கே தெரியும், அந்த ரகசிய காப்பு பிரமாணம், இந்த கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன் செய்வேன்னு சொல்லி. அப்படி இருக்கிறப்ப வந்து இவர் வாய்க்கு வந்துடுறபடி ஃபஸ்ட் டைம் இல்லை, இது தொடர்ந்து வந்து போகிறப்பெல்லாம் வந்து அங்கே ஜனநாயகம் இல்லை, எலெக்ஷன் சரியாக இல்லை, அது அப்படி பேசலாமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம நாட்டை பற்றி பேசலாமா? சரி, ஓகே, எலெக்ஷனே சரியாக ச நடக்கு அப்படியே வச்சுக்கோங்க. உங்களுக்கு நூறு சூ ரெண்டு வாட்டி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் கூட வரலையே உங்களுக்கு. இப்போ இந்த வாட்டி தானே உங்களுக்கு ஹண்ட்ரட் சீட்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. அப்படி பார்த்தா வந்து அப்படி பார்த்தா தமிழகத்தில் வந்து நாற்பதுக்கு நாற்பது வந்திருக்கு உங்களுக்கு.
இல்லை
ஸோ அப்படி இல்லை, எலெக்ஷன் கமிஷன் அவங்க வேலை அவங்க ஒழுங்காக தான் செஞ்சாங்க. கசிவுன்றது ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்ட் அங்கங்கே இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் சரியான முறையில் வந்து தான் எலெக்ஷன் கமிஷனை இந்த பாராளுமன்ற தேர்தலில் சந்திச்சிருக்காங்க.
இல்லை அப்போ rahul gandhi வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறாருன்னு வந்து சொல்ல வரீங்களா?
அமித்ஷா அவர்கள் ரெண்டு நாள் முன்னால் வந்து அறிக்கையை கொடுத்துருக்காரு அவர். இது ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன்னா இப்போ நம்ம இந்தியா வந்து இந்த அளவுக்கு வந்து வளர்க்கிறது வந்து ஒரே ஒரு காரணத்துக்காக வந்து சுற்றிலும் இருக்கக்கூடிய நம்மளுடைய எதிர்கட்சி எதிர்நாடுகள் எல்லாம் வந்து எப்போ போனால் காத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சைனா, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் வந்து பங்களாதேஷ். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், உலக நாடுகள் வந்து கொரோனா அப்புறம் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரமே இல்லாமல் வந்து எல்லா விதமான பிரச்சனைகளும் சந்திச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அவங்களுக்கு வந்து போர் நடக்குது, உங்களுக்கே தெரியும், அந்த ரஷ்யாவுக்கும் இவங்களுக்கு உக்ரைனுக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து பிரச்சனை ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்து சுமூகமாக எல்லா நாட்டோடைய வந்து மோடி அவர்கள் ஒவ்வொரு நாட்டுக்கு போய் ஒரு நல்ல ஒரு நட்புறவு செஞ்சுட்டு வந்து வந்துட்டு இருக்காரு அவர். அப்படிப்பட்டவங்க போய் அங்கே போய் வந்து மோடி சரியில்லை, நாடு சரியில்லை, தேர்தல் சரியில்லை, அது அவருடைய இம்மெச்சூரிட்டியா இல்லைன்னா வந்து வேணும்னு பண்ணுறாரா? ஸோ அமித்ஷா அவர்கள் தெளிவாக வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸாக கொடுத்துருக்காரு, அது கண்டனத்துக்குரியது. அது
ஓகே சார். இல்லை, இது இன்றைக்கி நேற்று இல்லை, rahul gandhi வந்து எப்போ வெளிநாடு போனாலுமே இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறான்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று எழுந்துக்கிட்டு தான் இருக்குது.
பேசுவார். ஆமாம், இருக்கு இருக்கு. ஆமாம்,
இதனால் அவர் என்ன ஸ்டாண்டர்ட் எடுக்கிறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா அவர் வந்து இம்மெச்சூர்டுன்னு சொல்லுவேன் நான். அவள் தான் மக்கள் ஓட்டு போட்டதுனால வந்து எல்லாருமே தலைவர் மெச்சூர்டு தலைவர் ஆக முடியாதுங்க. சின்ன பிள்ளைத்தனமாக தான் பண்ணுறாரு அவர். அது சொ பார்லமெண்ட்டில் சொன்னாங்களா, பப்புன்னு சொன்னாங்கல்ல, ஐம்பத்தி நாலு வயசானாலும் வந்து இன்னும் பப்பு மாதிரி தான் அவர் பண்ணிருக்காரு அவர். ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க உங்களுக்கு. ஐயா ராஜீவ்காந்தி இருக்கிறப்ப வந்து சில விஷயத்தில் அவரே வந்து வார்த்தையை உளறி அதுக்கப்புறம் வந்து எப்படியோ பேலன்ஸ் பண்ணிட்டார். உதாரணத்துக்கு வந்து இந்திரா காந்தி அம்மா அம்மா அந்த சுட்டுக்கொலை ஆன அப்புறம் வந்து கே மீடியாவில் கேட்குறாங்க, ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பெரிய மரம் சாயிறப்ப வந்து பூமி அதிர தான் செய்வோம். நான் சொல்ல பாயிண்ட் புரியுதா? ஒரு பெரிய மரம் வந்து விழுதுன்னா அந்த பூமியை வந்து அதிருமா?
புரியுது புரியுது, சொல்லுங்கள். ம்.
அப்படியெல்லாம் வார்த்தை விட்டு அப்போ அந்த காலகட்டத்தில் கான்ட்ரவர்ஷியலாக இருக்குது. ஸோ அரசியலில் வந்து ஒரு ஒரு வார்த்தையும் வந்து ஒரு ஒரு லெட்டர் நான் சொல்கிறேன், ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக வந்து பேசணும். இவர் வந்து பார்லமெண்ட்டில் வளர்றாரு, இது பத்தாதுன்னு சொல்லி வந்து அமெரிக்கா போயிட்டு அவர் பேசுகிறாரு. இது இல்லாமல் வந்து நான் வந்து நிறைய இன்டர்வியூவில் பேசியிருக்கேன். நான் இந்த இந்தியா கூட்டணி எப்போ தொடங்கினதோ அப்போவே நான் சொல்கிறேன், இந்தியான்றது ஒரு ஐஎன்டிஏ லெட்டர் வந்து காம்பினேஷன், இந்தியான்றது ஃபைவ் லெட்டர்ஸு. அது எப்போ பிரிக்கிறாங்களோ அதிலே வந்து அவங்களுடைய நிலைப்பாடு தெரியுது. ஒரு நாட்டை பிரிக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த பேரே வச்சுருக்காங்க, I dot N dot D dot I dot, என்னது அது புள்ளி?
இல்லை, இந்தியான்ற பேரை தானே சார் அதில் சொல்கிறாங்க.
அது எப்படி சொ அது இந்தியான்னு பேர் சொல்லக்கூடாது. அது
அது எப்படி சார் இந்திய நாட்டில் தானே இருக்கும், அப்போ இந்தியான்ற பேர் பயன்படுத்தக்கூடாதுன்னா
இல்லைங்க, அது இந்தியா அப்படி ப்ரொனவுன்சேஷன் பண்ணக்கூடாதுங்க.
வேறு எப்படி பண்ணணும்?
I I dot N dot D dot அப்படி தான் சொல்லணும். அது அது இந்தியா இல்லை, அது I N D I A for alliance, India கூட்டணி. இவங்களா ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருக்காங்க தவிர இந்தியான்ற வார்த்தை வேறங்க. இவங்க அந்த பேர் வச்சதுனால வந்து இந்தியா ஆக முடியுமா? அது ஆக முடியாது.
இல்லை, அவங்க ஒன்றும் இந்தியா நாட்டில் தானே இருக்கிறாங்க. அந்த பே அந்த கூட்டணிக்கு அந்த
இருக்கட்டுங்க, அதை ஏன் பு அது ஏன் புள்ளி வச்சு பிரிக்கிறீங்கன்ற? சரி, அப்படி நம்ம இப்படி பேசிக்கலாமா?
சரி சார்,
அதோட எக்ஸ்பான்ஷன் என்ன
இந்தியாவுக்கு எக்ஸ்பென்ஸை நீங்கள் சொல்லுங்கள் சார்.
சொல்றது இல்லைங்க, எக்ஸ்பான்ஷனே வேறு.
ம்.
அதை சுருக்கி வந்து இவங்க இந்தியா சொல்கிறாங்க, அதான் நான் சொல்ல வரேன். நான்
உங்கள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து லண்டன் போயிருக்காரு. இந்த மாதிரி சமயத்தில் rahul gandhi வந்து யூஎஸ் போய் இந்தியாவுக்கு எதிராக பேசுனதுக்கு வந்து தமிழக பாஜகலேருந்து பெரிய எதிர்ப்பு ஒன்றும் வரல. இப்போ நான் கேட்டது நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, அமித்ஷா வந்து எதிர்கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டீங்க. இது வந்து நீங்கள் பதிலடி கொடுத்துருக்க வேணாமா?
இல்லை இல்லை தலைவர் வந்து லண்டன் போகிறப்ப வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அடுத்த மூணு மாதங்கள் வந்து இங்கே வந்து ஒருங்கிணைப்பு குழு தலைவராக வந்து அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் வந்து அந்த ஒரு தலைமை ஏற்றுக்கிட்டு அவர் வந்து பண்ணுறாரு.
ம்.
இங்கே இருக்கக்கூடிய அரசியலுக்கு சம்மந்தப்பட்ட அந்த ரெஸ்பான்ஸ் வந்து இமீடியட்டாக வந்து அவர் எப்போ பேசினாரோ அப்போயே ராஜாண்ணா வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு அவர் பண்ண தப்புன்னு தெளிவாக சொல்லியாச்சு. அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க, தேசிய அளவில், மாநில அளவில் வந்து ஒரு ராஜாண்ணா சொல்லியிருக்காரு. தலைவர் வந்து அங்கே லண்டனில் போகிறப்ப வந்து அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை, அவருடைய அந்த டைமிங்ஸை பார்த்து முழுமையாக அவரால் வந்து அரசியல் இது பண்ணாலும் முக்கியமான விஷயத்துக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டே இருக்கார். அது இல்லாமல் வந்து ராஜா அண்ணா அவர்கள் வந்து தொடர்ந்து தலைவரோட தொடர்புல தான் இருக்காங்க. முக்கியமான விஷயத்துக்கு வந்து தலைவர் சார்பில் வந்து ராஜா அண்ணா வந்து இதுக்கு எல்லாமே டெய்லி ப்ரெஸ் மீட்டை பார்த்துட்டு இருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து என்னென்ன அப்டேட்ஸ் இருக்கோ அவர் பேசிட்டே தான் இருக்கார் அவர்.
தமிழக அரசியலுக்கெல்லாம் சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்குது தினம் தினம். அண்ணாமலை வந்து இந்த நேரத்தில் வந்து லண்டன் போனது வந்து எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
இல்லை இல்லை, அண்ணாமலை அண்ணாமலை அவர்கள் இருந்தால் தாங்க தமிழ் சூடு பிடிக்குது.
வெற்றிடம்
உண்மையில சொல்கிறேன், கண்டென்ட் இல்லாமல் எல்லா மீடியாவுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா, நான் வந்து பெருமைக்கு சொல்கிறேன், இருபது வருஷமாக மீடியாவில் இருக்கேன். ஒரு நாளைக்கு வந்து மீடியாவில் எட்டு மணி நேரம் தொடர்ந்து நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு தெரியுது கண்டென்ட்டே இல்லாமல் அலையிறாங்க. சூடு பிடிக்குது அப்படின்னா இவங்களா ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி ஒன்றுமே இல்லாத மகாவிஷ்ணு மேட்டரை வந்து பூதாகரமாக்கி அது ஒரு பெரிய தேச குற்றம் மாதிரி சொல்லி
இல்லை சார், அது ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் சொல்லலாம். அவர் வந்து ஒரு பார்ட்
ஒன்றுமே இல்லைங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை விட நிறைய பிரச்சனைங்க இருந்தது அன்றைக்கி. அதை திசை திருப்புற மாதிரி தான் இவங்க வந்து அந்த விஷயத்தை கொண்டு போனாங்க.
இல்லை, அப்போ அது ரைட்டுன்னு சொல்கிறீங்களா அவர் பேசுனது?
ரைட்டுன்னு சொல்ல, அவர் பண்ணது முழுக்க முழுக்க தப்பு. மகாவிஷ்ணு பண்ணது முழுக்க முழுக்க தப்பு. அது யாராக இருந்தாலும் சரி, அது கண்டிக்கத்தக்கது.
அது கண்டிக்கிறாங்களே அவங்க.
நான் அதை சொல்ல வரலங்க, நீங்கள் கேட்டதுக்கு நான் சொல்லலை. சூடு பிடிக்குதுன்னு சொன்னால் சூடு பிடிக்கிறது இந்த மாதிரி கண்டென்ட் எடுத்து வந்து சூடு பிடிக்கிறது அப்படி இல்லை கணக்கு. உண்மையிலே வந்து பிரச்சனை எப்படின்னா, அன்றைக்கி வந்து உங்களுக்கே தெரியும், அன்பில் மகேஷ் அவர்களுடைய அந்த டிரைவர் அந்த பாலியல் பிரச்சனை, அதே இது பண்ணல. அதே நாள் வந்து ஆறு பேர் வந்து அந்த கொள்ளை சம்பவம் அதை அது பண்ணல. அதெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்களா நீங்கள்? அது என்னமோ சும்மா டிவிலேயோ பேப்பர்லையோ ஒரு விசிட்டிங் கார்டு சைஸில் நியூஸ் போட்டால் இதாகிடுமா? ஸோ பரபரப்பு சூடு பிடிக்கிறதால எப்படின்னா, ஒரு விஷயத்தை வந்து டெமோக்ராட்டிக்காக உட்காந்து பேசணும். இதில் எங்கே பேச விடுறாங்க இவங்க?
அப்போ திமுக வந்து கருத்து சுதந்திரத்துக்கு இடம் கொடுக்க வரலன்னு சொல்கிறீங்களா?
யார் சொன்னது? அவங்க எல்லா எல்லா சேனல்ஸ் அவங்க கையில் தானே இருக்குங்க. என்ன சுதந்திரம் என்ன இருக்குது? ஆளுக்காள் வாய்க்கு வந்து பேசிட்டு தானே இருக்காங்க அவங்க. யாரும் அவங்கள தடுக்கிறது? அவங்க சொல்கிறது டிக்டேட்டர்ஷிப்பில் தான் வந்து எல்லாமே வரும். எல்லா சேனல்ஸ் வந்து அவங்க சொல்கிறத போயிட்டு அதை தாண்டி தானே நம்ம வந்து பாஜக அரசியல் பண்ணுது அண்ணாமலை அவர்கள்.
சரி சார், நீங்கள் அண்ணாமலை வந்து அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறீங்க.
அண்ணாமலை அரசியல் பண்ணுற சொல்ல வரலங்க.
ம்.
அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஜனநாயக ரீதியில் வந்து அவங்க கேட்குற கேள்விகளுக்கு வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் மினிட்ஸில் வந்து அவர் பதிலடி கொடுக்குறாரு. அவர் மட்டும் இல்லை, எங்களுடைய எல்லா தலைவர்களும், ராஜாண்ணா இருந்தாலும் சரி, பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் இருந்தாலும் சரி, மரியாதைக்குரிய முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா தலைவர்களும் வந்து எந்த ஒரு இஷ்யூ வந்தாலும் சரி அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க அவங்க.
ஆனால் தமிழக பாஜக அரசியல் வந்து அண்ணாமலை சுற்றியே இருக்குது. அண்ணாமலை தாண்டி தலைவர்கள்லாம் இல்லையா?
இல்லை இல்லை, நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. எதுக்கு சொல்ல வரேன்னா, தலைவரோட வந்து நான் சுற்றுப்பயணம் வந்து நிறைய நாட்கள் போயிருக்கேன்.
ம்.
உங்களோட பார்வை வந்து அண்ணாமலை அவர்கள் கமலாலயம் ப்ரெஸ் மீட் அது மட்டும் இல்லை, தலைவர் போகிற எல்லாம் எல்லாமே எந்த இடத்துக்கு போனாலும் சரி அந்த இடத்துல வந்து இருந்ததுன்னா அதுக்கு அப்புறம் அதே இடத்துல வந்து எல்லா தலைவர்களும் வந்து அந்த அரசியல் பேசுகிறாங்க. என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கோ ஏன்னா எங்களுக்கு வந்து உங்களுக்கு எங்கள் ஆர்கனைசேஷன் ரீதியாக வந்து எட்டு பெருங்கோட்டம் இருக்குது, எல்லா மூத்த தலைவர்கள் இருக்காங்க, எல்லா விஷயமே தலைவர் பேச முடியாது. அப்போ வந்து எங்களுடைய துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் அந்த க அவங்களுடைய கருத்துக்களை வந்து அப்பப்போ தெரிவிக்கிறாங்க.
வினேஷ் போகத் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் சேர்ந்துருக்காங்க. பட் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிடி உஷா இருக்காங்களே, அவங்க வந்து அவங்கள போய் மீட் பண்ணாங்க.
ஆமாம், அவங்க ம்
அதாவது அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு அவங்க வந்ததுக்கப்புறம் அது வந்து ஒரு அரசியல் நகர்வு தான், அது பொலிட்டிக்கலுக்காக எடுத்த ஃபோட்டோ, இந்தியா வந்து எனக்கு எந்தவித உதவியுமே செய்யலைன்ற ஒரு ரீதியில் அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சும்மாங்க, தவறான விஷயம். ஏன்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அவங்க பண்ணக்கூடிய விஷயம். அவங்க தான் இதை அரசியல் பண்ணணும்னு சொல்லி அரசியல் வந்திருக்காங்க. ஓகேவா? தெளிவாக வந்து பிடி உஷாவாக இருந்தாலும் சரி, அந்த அந்த அதனுடைய ஆர்கனைசேஷனுடைய ஹெட்டாக இருந்தாலும் சரி, இதை பற்றி தெளிவான ஒரு ஒரு விளக்கத்தை கொடுத்தாச்சு, மீடியாவில் கொடுத்தாச்சு, எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. ஆனால் இதை வந்து அவங்க வந்து இதை வந்து அரசியலாக்கி இப்போ நான் வந்து எலெக்ஷனில் நிற்க நிற்பேன்னு சொல்கிறது வந்து அவங்களுடைய விருப்பம். அரசியலில் யார் வேணாலும் நிற்கலாம். ஆனால் இப்போது அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அவங்க வந்து தொடர்ந்து வந்து மத்திய அரசை எதிர்த்து தான் வந்து இருந்தாங்க. அது அவங்களோட விருப்பம், உரிமை. ஆனால் வந்து எல்லாமே எல்லாருமே தப்பு செய்கிறாங்க, பிடி உஷா தப்பு பண்ணாங்க, அந்த கவுன்சில் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு இல்லை. இதுக்கு வந்து பதில் வந்து ஜனங்க வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து அவங்களே சொல்லுவாங்க என்ன விஷயம்ன்ட்டு.
இப்போ rahul gandhi வந்து வெளிநாடுகளில் போயிட்டு இந்தியாவுக்கு வந்து எதிராக பேசிகிட்டு இருக்காரு. அதே வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து யூஎஸ் போயிருந்தப்போ முதலீடு இருக்க மாநாட்டுக்கு போயிருந்தார். அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா வந்து பொருளாதாரத்தில் அஞ்சாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க வந்து கூட்டணியில் தான் இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த rahul gandhi வந்து எதிராக இருக்காரு, இவர் வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக பேசுகிறார். இது என்ன மாதிரி நிலைப்பாட்டை காட்டுது உங்களுக்குள்ள?
ஒரு கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் வந்து ஒரே கருத்து மேலே போவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்ல பாருங்கள், திருமாவளவன் வந்து இப்போ வந்து மது ஒழிப்பு மாநாடுன்னு இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதின்னு. அதை பற்றி வந்து மீடியாவில் வந்து நம்ம மீடியா ஃப்ரெண்ட்ஸ் வந்து போய் கேட்குறாங்க உதயநிதி அவர்களை, சார் இந்த மாதிரி என்ன ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாரு, அது அவருடைய விருப்பங்க. இவரை கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அரசியல் வேறு கொள்கை வேறு. ஸோ இந்த கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து நினச்சா ஒன்றா சேர்ந்துப்பாங்க, நினச்சா தனித்தனியாக போவாங்க. ஸோ இது இந்த கேள்வி வந்து தொடர்ந்து வந்து அவர் திருமாவளவன் கேட்குறப்ப என்ன சொல்கிறார் அவர், நான் வந்து அரசியலுக்காக நான் செய்யலை, நான் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து மக்களுடைய மக்களுக்காக நான் செய்கிறேன்றார். ஸோ அதனால் வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னதும் rahul gandhi சொல்கிறது எந்த ஒரு விஷயத்தில் உண்மைன்னா, இந்த இந்தியா கூட்டணியில் வந்து முக்கியமான பங்குதாரர் கூடிய டிஎம்கே வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக போய் அமெரிக்காவில் போய் பேசுறது போய் சொல்ல மாட்டார் இல்லை. அப்போ rahul gandhi வந்து போய் தானே சொல்கிறாங்க.
அவர் உண்மையை தான் சொல்கிறார்.
இப்போ அவங்களே ஒத்துக்கின மாதிரி தான் ஆயிடுச்சு.
இல்லை, அவர் பொய் சொன்னாருன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? அவர்
இப்போ ஸ்டாலின் சொல்கிறார், ஒரே சப்ஜெக்டை வந்து ஒரே சப்ஜெக்டை வந்து மேஜர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நம்ம இதுதானே பார்க்கணும், தமிழ்நாடு முதல்வர் தானே சொல்கிறோம். அவர் ரொம்ப ஓப்பனாக சொல்கிறார் இல்லை, இந்த மாதிரி இந்தியாவுடைய வளர்ச்சி பற்றி பேசுகிறார் இல்லை.
ம்
இவர் போகிறப்பெல்லாம் அந்த மாதிரி நெகட்டிவாக பேசிட்டு வந்தால் அப்போ என்ன பண்ண முடியும்?
அப்போ வந்து முதல்வர் வந்து கரெக்டாக சொல்லியிருக்காரு அப்படின்றீங்களா?
அது எல்லாருமே உலக நாடு தெ தெரிஞ்சுதான். நாங்கள் நம்ம ரிப்போர்ட்ஸ் எல்லாமே என்ன சொல்கிறது, மோடி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, பத்திரிகை ஊடகங்கள் என்ன சொல்லுது, இந்தியா வளர்கிறது வளர்ந்தாச்சு. ஏன்னா இன்னும் அவர் சொல்கிற மாதிரி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நோக்கி தான் நம்ம பயணம் போயிட்டு இருக்குது. ஸோ அதை வந்து ராகுல் காந்திக்கும் ஸ்டாலின் இது பண்ணால் வந்து அதான் சொல்கிறேன், rahul gandhi இந்த எந்த அளவுக்கு வந்து மெச்சூர்டாக இருக்கான்ட்டு நீ அவங்களுடைய வார்த்தைகளை பார்த்து தெரியும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே சார், நெக்ஸ்ட்டு திருமாவளவன்ட்டேருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். அவர் வந்து அந்த மது ஒழிப்பு போன மாநாட்டுக்கு வந்து அதிமுகவுக்கும் அழைப்பு விடுத்திருக்காரு.
ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மதவாத ஜாதிவாத சக்திகளுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அவர் என்ன மாதிரி நிலைப்பாட்டை எடுத்து கொண்டு போகிறார் அரசியலில்?
அவர் முதல்ல இருந்தே அவர் வந்து பிஜேபின்னா அவருக்கு வந்து பிடிக்காது முதல்ல. அது எது செஞ்சாலும் சரி, உண்மையில் எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் அவர் ஏற்றுக்க மாட்டார் அவர். இதே ஒரு காலகட்டத்தில் வந்து நான் ரீசெண்டாக பார்த்துருக்கேன், திருமாவளவன் அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ் பற்றி பெருமையாக பேசுகிற வீடியோ நான் பார்த்துருக்கேன் நான். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இவங்களை தாண்டி நாங்கள் வந்து எத்தனையோ வருஷமாக வந்து இந்த மது ஒழிப்பு சாரி மது ஒழிப்புக்காக வந்து எத்தனையோ மாநாடு பண்ணியிருக்கோம், போராட்டம் பண்ணியிருக்கோம், கைதாக இருக்கோம். அது இல்லாமல் வந்து உண்ணாவிரத போராட்டம் பண்ணியிருக்கோம். தமிழகம் முழுவதும் நான் சொல்ல எத்தனையோ ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கைதாக இருக்காங்க. ஏன் ஒரு உண்மையில் அந்த மாதிரி அக்கறை இருந்ததெல்லாம் கொள்கை எனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, இந்த மக்கள் பிரச்சனை தான் இம்பார்ட்டன்ட் சொல்கிறப்போ வந்து அப்பயே வரல. இப்போ எதுக்கு வராருன்னா ஒரே ஒரு காரணம் வந்து அரசியல் ஆதாயம் தான். திமுக வந்து இன்டெரக்டாக மிரட்டுறது. உண்மையில சொல்லணும்னா திமுக அதெல்லாம் அதெல்லாம் சட்டெல்லாம் பண்ண மாட்டாங்க. இவர் இந்த இந்த ரெண்டாம் தேதி ப்ரோக்ராமில் வந்து எனக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, எனக்கு இந்த இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, அதை காட்டுறதுக்கு இன்னும் ரெண்டாவது வந்து வந்து ஆக்சுவலாக சொல்லணும்னா வரக்கூடிய இருபது இருபத்தாறு தேர்தலுக்கு வந்து அவருக்கு வந்து இன்னும் தமிழகத்தில் வந்து நிறைய வாய்ப்பை வந்து தேடுறாரு. நான் முதல்ல இந்த இன்டர்வியூ ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன், என்ன சொல்லியிருக்கேன்னா திராவிட கட்சிகள் உடையும்.
இல்லை, அது எப்படி சார் நீங்கள் சொல்லலாம்? ஏன்னா
அதாங்க எங்களோட வியூகங்க. இப்போ வந்து எல்லாம் பேசுகிறதுக்கு வந்து இப்போ ஒரு அப்சர்வேஷன் நம்ம பார்க்குறோம். ஏன் அதிமுக அமைச்சர்கள் வந்து ஒரு வாரமாக பத்து நாளாக வந்து இபிஎஸ் பற்றி பேசிட்டு தான் இருக்காங்க. திமுக வந்து உதயநிதி அவர்கள் வந்து துணை முதல்வராக பண்ணுறப்போ வந்து அவங்க மினிஸ்டர்ஸ்குள்ளேயே வந்து குழப்பமாக இருக்குன்னு சொல்லி மீட்டரில் வந்துட்டு தான். நான் சொல்லுங்க, உங்கள் ஊடகம் தான் சொல்லிட்டு இருக்குது. பப்ளிக் அப்சர்வேஷன் அப்படி தான் இருக்குங்க.
இல்லை நீங்கள் சொல்கிறீங்க சார்,
எலெக்ஷன் அப்போ எப்போவுமே வந்து ஃபார்மில் மாறுங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறதுன்னு இல்லை, எலெக்ஷனில் எப்போவுமே கூட்டணிகள் மாறும், காட்சிகள் மாறும், ஆட்சியும் மாறும். இது என்னுடைய கருத்து.
ஓகே சார், நீங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க. ஆனால் இப்போ திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து திமுகவுக்கும் ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருக்கார், அதிமுகவுக்கும் ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருக்கார்.
கேட்டா அந்த வாளுங்க,
இல்லை, அவர் வந்து திமுக கூட்டணியில் இருக்கார். ஆனால் அவர் ஏன் வந்து அதிமுகவும் சப்போர்ட் பண்ண நான் கேட்குறேன்.
அதாங்க கே அதாங்க சொல்கிறேன், கேட்டா அந்த வாள் அவள் தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டேன். எப்போவுமே அரசியலில் இருக்கிறவங்க எப்போவுமே அந்த ஒரு சினிமா டைலாக் கூட சொல்லுவாங்க, அது எல்லாருக்கும் செட் ஆகுமா இல்லையோ எனக்கு தெரியாது. அரசியலில் வந்து நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. அந்த மாதிரி வந்து சில அரசியல்வாதிகள் இருக்காங்க. சுச்சுவேஷனுக்கு தான் மாறிட்டே இருப்பாங்க. இதில் என்ன இருக்குது?
நீங்கள் வந்து அண்ணாமலை வந்து அதிமுக வந்து பயங்கரமாக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ நீங்கள் உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பெருசாக ரொம்ப விமர்சனம் வச்சுட்டு கிளம்பிட்டாரு. ஸோ இப்போ வந்து என்னன்னா, நீங்கள் வந்து கூட்டணி வந்து அதிமுக கூட வேணான்றீங்க, திமுகவும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிக்கணும்னா அதிமுக கூட்டணி வேணுன்ற ஒரு கருத்து நிலவிட்டு இருக்குது.
தனிப்பட்ட கருத்துக்கள் வந்து எல்லா தலைவருக்கும் பேச உரிமை இருக்குங்க, சரியா? தலைவர் கூட அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கட்சியோட நிலைப்பாடு தனிப்பட்ட இது அண்ணாமலையோட ஸ்டாண்ட் இல்லை, எக்ஸ்வைஜெட் ஸ்டாண்ட் இல்லை, எங்களுடைய தேசிய that is எங்களுடைய என்டிஏவுடைய டீம் அங்கே டெல்லியில் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சு தான் நாங்கள் வந்து அடுத்த கட்டம் நாங்கள் பேச முடியும். தனிப்பட்ட முறையில் அண்ணாமலைக்கு விருப்பமோ இல்லை இன்னொருத்தர் விருப்பமோ அப்படி இல்லை. மேலிடத்துல வந்து நம்மளுடைய என்ன சொல்கிறாங்களோ அந்த டீம் என்ன சொல்கிறாங்களோ எலெக்ஷன் அந்த டீம் அதை அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எலெக்ஷன் சந்திப்போம். ஒரு ஒரு எலெக்ஷன் அப்படியே சந்திப்போம்.
சார், இந்த கருத்துக்கள் ஏன் நிலவுதுன்னா, இப்போ திமுகவுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஆப்போனண்ட்டாக இருந்தது வந்து அதிமுக. இப்போ வந்து அந்த நிலை வந்து மாறி பாஜக அப்படின்ற ரீதியில் ஒரு கருத்தும் பரவிட்டு இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து திமுக டஃப் கொடுக்க முடியும்னு ஒரு கருத்து இருக்குது. அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? உங்களுக்கு கூட்டணி சேரணுமா இல்லை சேர வேணாமா?
இல்லைங்க, அதான் சொன்னாங்க, கட்சியோடைய நிலைப்பாடு அண்ணாமலைக்கு தெளிவாக சொல்லியாச்சு. நீங்கள் எத்தனை வாட்டி என்ன கேட்டாலும் என்னோடய பதில் ஒன்றே ஒன்று தான். தலைவர் என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரோ அதே ஸ்டாண்டை தான் நாங்கள் எல்லாருமே பின்பற்றுறோம்.
ம்
இப்போ அதிமுக உள்ளே வந்தால் இன்க்ரீஸ் ஆகும் அப்படி இல்லை. தலைவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, இருபது இருபத்தாறு தேர்தல் வந்து என்டிஏ கூட்டணியில் வந்து எலெக்ஷனை சந்திப்போம். ஏன்னா எப்போவுமே வந்து இந்த இன்னும் நமக்கு இருபது இருபத்தாறுக்கு நிறைய டைம் இருக்குது. அந்த எலெக்ஷன் கிட்ட வர வர வந்து நம்மளோட பொசிஷன்ஸ் மாறும். கூட்டணியும் திரும்பி கேட்காதீங்க, டிஎம்கே வருமா ஏடிஎம்கே வருமா அதை கேட்காதீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு கூட்டணியை வந்து தான் அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ பாசிபிலிட்டின்றது எலெக்ஷன் கிட்ட வரப்போ தான் எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஒரு ஒரு கிளியரான பிக்சர் தெரியும் நம்மளுக்கு.
ஓகே சார், இப்போ விஜய் அவர்கள்ட்டருந்து கேள்வி ஆரம்பிக்கிறேன். அவரோட மாநாட்டுக்கு வந்து தேதி வந்து திரும்பி தள்ளி வச்சிட்டாரு. ஃபஸ்ட்டு வந்து இடம் சரியாக கிடைக்கல, பர்மிஷன் கிடைக்கல அப்படின்னாங்க. இப்போ வந்து தேதியை வந்து பின்னர் அறிவிக்கப்படும்ன்ற ரீதியில் போயிட்டாங்க. விஜயோட அரசியல் நகர்வுகள் எந்த நிலையில் இருக்குது? அது திமுகவுக்கு வந்து சாதகமாக பாதகமாக அமையுமா?
விஜய் பற்றி நிறையா தலைவர்கள் பேசியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக தமிழகத்தில் வந்து எந்த ஒரு நடிகருக்கும் இந்த மாதிரி ஒரு கட்சியை தொடங்குனாங்கன்னா அது வரவேற்கத்தக்கது தான். அந்த காலகட்டத்தில் இருந்து ராமராஜனாக இருந்தாலும் சரி, இவர் நம்ம கேப்டன் அவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அது வரவேற்கத்தக்கது தான். விஜய் அவர்களுடைய அந்த வருகை வந்து யாருக்கு பாதகம் சாதகம் சொல்றதை விட வந்து முக்கியமாக திமுகவுக்கு வந்து கண்டிப்பாக அது ஒரு பாதகம் தான். ஏன்னா வந்து திமுகவுடைய ஸ்டாண்டர்ட் இவரும் பேசுகிறாரு, நீட்டு வேண்டான்றாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எது எது சொன்னாலும் சரி,
நீட்டு வேணான்னு சொல்லியிருக்காரு, ஒன்றிய அரசுன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அவர்.
அது இல்லாமல் எது இருந்தாலும் சரி திமுக சொல்லக்கூடிய விஷயம் தான் பேசுகிறாரு. அப்போ என்ன ஆகும்னா அந்த வாக்குகள் வந்து அந்த திமுகவுடைய வாக்குகள் வந்து கண்டிப்பாக பிரியும். இப்போ திமுக எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இது இது கணக்கு நான் சொல்ல வரல. இப்போ ஒரு பத்து ஓட்டு வருதுன்னா அதே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒரு ஓட்டர் வந்து விஜய் போடணுமா டிஎம்கே போடணுமான்னு திங்க் பண்ணுவான். அப்போ அந்த ஓட்டு வந்து சிதறும். பிஜேகா பிஜேபி அப்படி இல்லை. நம்மளுக்கு வந்து நம்மளுக்குன்னு ஒரு கொள்கை ரீதியான நம்மளுக்கு வந்து அந்த பப்ளிக் இருக்காங்க, சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, ஓட்ஸ் இருக்குது. அதான் நம்மளுக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லை. மாநாடு பொறுத்தவரை நான் சொல்கிற பாருங்கள், இவ்வளோ கொஷின்ஸு கேட்டு விஜய் வந்து இவங்க டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி தான் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ திருமாவளவன் ரெண்டாம் தேதி வந்து ஒரு விஷயம் பண்ணுறாரு இல்லையா மாநாடு, அதே விதமாக இவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு பண்ணுவாங்களா அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய கேள்வி ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, அவர் வந்து ரொம்ப கமர்ஷியலான ஆக்டர். ஒரு படத்துக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து இரநூறு கோடி, இரநூத்தம்பது, முந்நூறு கோடி கூட வாங்குறாரு ஒரு கால் ஷீட்டுக்கு. ஒரு ஆறு மாதம் கால் ஷீட், ஒரு வருஷம் கால் ஷீட்டுக்கு. அவ்வளோ பிஸியாக இருக்கிற ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு ஆக்டர் வந்து மாத கணக்கில், வாரக்கணக்கில், நாள் கணக்கில், நொடி கணக்கில் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிஸியான ஒரு ஆர்டிஸ்ட். அவர் வந்து மக்களிடையே நான் வந்து சென்று நான் சேவை செய்ய தயாராக இருக்கிறது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு விவகாரம்ன்றது ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொடி அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ லேட்டாகி மீடியாவில் அத்தனி ஒரு பிரச்சனை வந்த அப்புறம் தான் கொடியை ரிலீஸ் பண்ணுறாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் பா
ஸோ இந்த மாநாடுக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணுறப்போ வந்து எக்காரணத்து கொண்டு அதை வந்து நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி அது முன்னேற்பாடாக வந்து அவர் வந்து அதை போஸ்ட்போன் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் வந்து விஜய் அவர்கள் வந்து மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு வந்து அவர் சக்ஸஸ்ஃபுல்லான்றது வந்து அது மக்களிடையே தான் இருக்குது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, வந்த ஃபஸ்ட்டு எலெக்ஷனுக்கு வந்து அலையன்ஸ் இல்லாமல் வந்து தனியாக நின்றுட்டுருக்காங்க. யாராக இருந்தாலும் சரி, கேப்டனாக அவர்களாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னால் ராமராஜன் எல்லாம் எல்லாம் நான் சொல்ல வந்து சினிமாலேருந்து வந்தவங்க நான் சொல்ல வரேன். அப்படி இருக்கிறப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து அவருடைய பலத்தை காட்டணுன்னா தனியாக தான் அவர் நின்று காட்டணும். அப்போ தான் வந்து அவருக்கு வந்து அடுத்த கட்டம் வந்து அவரால் வந்து நகர்ந்து போக முடியும். அது மக்கள் தான் அதை வந்து முடிவு எடுக்கணும், அது எப்படி பண்ணுவாருன்ட்டு.
சரி சார். தவெக தலைவர் விஜய் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்தால் நீங்கள் அதை ஏற்றுப்பீங்களா?
தலைவர் சொன்னது அண்ணாமலை அவர்கள், ஏன்னா இந்த இந்த எலெக்ஷன் பொறுத்தவரை வந்து தனிப்பட்ட முறையில் எந்த இல்லை. தலைவர் என்ன சொன்னாருன்னா, எலெக்ஷன் வர காலகட்டத்தில் எங்களுடைய சித்தாந்தத்துக்கும் எங்களுடைய அந்த அடிப்படை என்னென்ன கொள்கை ரீதியான விஷயங்களை யார் ஏற்றுக்கிறாங்களோ எல்லாரையும் நாங்கள் வரவேற்போம், யாராக இருந்தாலும் சரி வரவேற்போம். ஆனால் ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம இது இதுவும் முடிவெடுக்க முடியாது. எலெக்ஷன் கிட்ட வரப்போ தான் மாறும்.
ஓகே சார், பல்வேறு கருத்தை எங்களுக்குள்ள பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
மீண்டும் உங்கள் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.